அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் திருமண பொருத்தம், நட்சத்திரத்தை வச்சு பொருத்தம்ங்க. இதை பற்றி பார்ப்போம். பகுதி 1. இதில் நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். அஸ்வதி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரங்க. பரணி, பூரம், பூராடம் இது சுக்கிரனோட நட்சத்திரங்கள். கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் இது சூரியனோட நட்சத்திரங்கள். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இது சந்திரனோட நட்சத்திரங்கள். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இது செவ்வாயோட நட்சத்திரங்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் இது ராகுவோட நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது குருவோட நட்சத்திரங்கள். பூசம், அனுசம், உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரங்கள். ஆயிலியம், கேட்டை, ரேவதி இது புதனோட நட்சத்திரங்கள். இப்போ தான் திருமண பொருத்தத்துக்கு பெண் நட்சத்திரம் தொடங்கி ஆண் நட்சத்திரம் வரை எண்ணி 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 18, 20, 24, 26 ஆகிய நட்சத்திரங்கள் வந்தால் தினப்பொருத்தம் உள்ளது. 12வது நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்களும், 14வது நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்களும், 16வது நட்சத்திரத்தில் 1, 2, 4 பாதங்களும் தோஷமில்லை. இந்த நட்சத்திரங்களில் மற்ற பாதங்கள் ஆகாது. 22வது நட்சத்திரம் பெண் நட்சத்திர பாதம் முதல் ஆண் நட்சத்திர பாதம் வரை எண்ணும்போது 88வது பாதம் வந்தால் வைஸ்நாசிகம் எனப்படும். ஆண் நட்சத்திர பாதம் முதல் பெண் நட்சத்திர பாதம் வரை எண்ணும்போது 88வது பாதம் வந்தால் பதம் எனப்படும். இவ்வாறு வந்தால் பொருத்தம் இல்லை. இப்போ பாருங்க, திருவாதிரை அதுக்கு உத்தர நட்சத்திரம், பூரம் அதுக்கு அனுஷம், பூசத்துக்கு சித்திரை, புனர்பூசத்துக்கு ஹஸ்தம், ரோகிணிக்கு மகம், பூரட்டாதிக்கு ரோகிணி, அஸ்வனிக்கு புனர்பூசம், சாதிக்கு உத்ராடம், உத்ராடத்துக்கு ரேவதி, மூலத்துக்கு பூரட்டாதி, பரணிக்கு பூசம். இவ் இரட்டையர்கள் சுபத்தை தருவதால் பதம், வைஸ்நாசிக தோஷம் இல்லை, திருமணம் செய்யலாம். 27வது நட்சத்திர விஷயத்தில் ஆண் ராசி பெண் ராசிக்கு 12வதாக வந்தால் தினப்பொருத்தம் இல்லை, ஒரே ராசியானால் சேர்க்கலாம். இனி ஏக நட்சத்திர பொருத்தம். ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், விசாகம், அஸ்தம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த 9 நட்சத்திரங்களும் ஆண் பெண் இவர்களுக்கு ஒரே நட்சத்திரமானால் உத்தமம். அஸ்வதி, கிருத்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், பூரம், உத்தரம், சித்திரை, அனுசம், பூராடம், உத்திராடம் இந்த 9 நட்சத்திரங்களும் மத்தியமம். மற்ற நட்சத்திரங்களும் ஏகராசியில் கிருத்திகை கூடாது.
ஆண் பெண் நட்சத்திரங்கள் இரண்டு ராசிகளில் வரக்கூடியதாக இருந்தால் முன்ராசி ஆணுடையதாகவும் பின் ராசி பெண்ணுடையதாகவும் இருப்பது அவசியம். பெண் ஆண் நட்சத்திரங்கள் ஒரே ராசியில் வருமாகில் முன் நட்சத்திரம் ஆணுடையதாகவும் பின் நட்சத்திரம் பெண்ணுடையதாகவும் இருப்பது அவசியம். ஒரே ராசி விஷயத்தில் சதயம், அஸ்தம், சுவாதி, அஸ்வனி, கிருத்திகை, பூராடம், மிருகசீரிசம், மகம் இவை பெண் நட்சத்திரமாக வந்தால் அடுத்து வர நட்சத்திரங்கள் ஆண் நட்சத்திரமாக வந்தாலும் தோஷம் இல்லை. ஒரே ராசியில் ஆண் பெண் நட்சத்திரங்கள் விஷயத்தில் பரணி, அதுக்கு வந்து கார்த்திகையும் அப்புறம் அவிட்டமும், அவிட்டத்துக்கு வந்து சதயமும் பூசத்துக்கு ஆயிலியமும் விளக்க வேண்டும். இதை சேர்க்கக்கூடாது. அதாவது ஆண் பெண் நட்சத்திரங்கள் விஷயத்தில் பரணிக்கு கார்த்திகை சேர்த்தக்கூடாது, அவிட்டத்துக்கு சதயம் சேர்த்தக்கூடாது, பூசத்துக்கு ஆயிலியம் விளக்க வேண்டும். இது வந்து சேர்க்கக்கூடாதுங்க. இதுதான் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம், அதாவது தினப்பொருத்தம். இனி அடுத்து வந்து கணப்பொருத்தம். கணப்பொருத்தங்கிறது வந்து எதுக்குன்னா செல்வத்தோடு இருத்தல் மட்டும் அந்யோன்யம். அதான் கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யமாக இருப்பாங்க, அதோட பொருளாதார வசதியோடு இருப்பாங்க. அதுக்கு எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தா ஆண் பெண் நட்சத்திரங்கள் ஒரே கணமானால் உத்தமம். ஒருவருடைய நட்சத்திரம் தேவகணமாக இருந்து மற்றவருடைய நட்சத்திரம் மனுஷகணமானால் மத்தியமம். ஒருவருடைய நட்சத்திரம் ராட்சத கணமாக இருந்து மற்றவருடைய நட்சத்திரம் மனுஷகணமானால் ஆகாது. ஆண் ராட்சத கணமாகி பெண் தேவகணமானால் மத்தியமம். பெண் நட்சத்திரம் ராட்சசமாகி புருஷ நட்சத்திரத்துக்கு 14வது நட்சத்திரங்களை கடந்ததாக இருப்பின் கணப்பொருத்தம் தோஷமில்லை, மற்றவை கூடாது. தேவகணங்கிறதுக்கு என்னென்ன நட்சத்திரங்கிறது நோட் பண்ணிக்கங்க. எல்லாம் போர்டில் எழுதி போடுறதுக்கு இடம் இல்லைங்க. தேவகணத்துக்கு வந்து அஸ்வினி, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சாதி, அனுசம், திருவோணம், ரேவதி இதெல்லாம் வந்து தேவகணங்க. மனித கணத்தோட நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இதெல்லாம் வந்து மனித கணங்கள். ராட்சச கணத்துக்கு என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விஷாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம். இதாங்க கணப்பொருத்தத்துக்கு எப்படி பார்க்குறதுங்கிறதுக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். எது தேவகணம், எது மனித கண நட்சத்திரங்கள், எது ராட்சச கண நட்சத்திரங்களையும் விளக்கம் சொல்லிட்டேன். இனி மூணாவது பொருத்தம் என்னென்னா மகேந்திர பொருத்தம். மகேந்திர பொருத்தம்னா ஆயுள் விருத்தி, சந்தான விருத்தி, இந்த ரெண்டுக்கும் மகேந்திர பொருத்தம் வேணுங்க. பெண் நட்சத்திரம் தொடங்கி எண்ணும்போது ஆண் நட்சத்திரம் 1, 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 இப்படி வந்துச்சுன்னா மகேந்திர பொருத்தம் உண்டு. இதன் பலன் ஆயுள் விருத்தி.
இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அடுத்தது நாலாவது பொருத்தம் என்னென்னா ஸ்ரீ தீர்க்கம். மணப்பெண் ஆயுள் விருத்தி, கணவன் மனைவி வாழ்க்கை இன்பம், இதெல்லாம் ஸ்ரீ தீர்க்கத்தில் இருக்குது. பெண் நட்சத்திரம் தொடங்கி எண்ணும்போது ஆண் நட்சத்திரம் 13க்கு மேலானால் உத்தமம், 7க்கு மேலானால் மத்தியமம், 7க்கு கீழே இருந்தால் பொருத்தம் இல்லை. அடுத்தது யோனி பொருத்தம். இது அந்யோன்ய வசியம். பெண் ஆண் இவர்களுக்கு ஒரே யோனி என்றால் உத்தமம், வேறு யோனி என்றால் மத்தியமம். பகை யோனியாக அப்படின்னு இருந்ததுன்னா பொருந்தாதுங்க. இப்போது என்னென்ன நட்சத்திரத்துக்கு என்னென்ன மிருகங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அஸ்வனி சதயத்துக்கு குதிரைங்க, பரணி ரேவதிக்கு யானை, கிருத்திகை பூசத்துக்கு ஆடு, ரோகிணி மிருகசீரத்துக்கு பாம்பு, திருவாதிரை மூலத்துக்கு நாய், புனர்பூசம் ஆயிலத்துக்கு பூனை, மகம் பூரத்துக்கு எலி, உத்தரத்துக்கு எருது, அஸ்தம் சாதிக்கு எருமை, சித்திரை விசாகத்துக்கு புலி, அனுசம் கேட்டைக்கு மான், பூராடம் திருவோணத்துக்கு குரங்கு, உத்திராடத்துக்கு கீரி, அவிட்டம் பூரட்டாதிக்கு சிங்கம், உத்திரட்டாதிக்கு பசு. இந்த பகை யோனின்னு எடுத்துட்டிங்கன்னா எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்புக்கு கீரி ஆகாது, அது பகை. குரங்குக்கு ஆடு ஆகாது, அது பகை. சிங்கத்துக்கு யானை ஆகாது, இது பகை. பசு எருதுக்கு புலி ஆகாது, குதிரைக்கு எருமை ஆகாது, எலிக்கு பூனை ஆகாது, மானுக்கு நாய் ஆகாது, பாம்புக்கு எலி ஆகாது. இது இதாக இருந்ததுன்னா பகையோனி, இது பொருந்தாதுங்க. இதுதான் யோனி பொருத்தத்தை பற்றி விளக்கம். அடுத்து ராசி பொருத்தங்க. ராசி பொருத்தம்னா வம்ச விருத்தி, மன ஒற்றுமை, இதுக்கு ராசி பொருத்தம் அவசியங்க. பெண்ணும் ஆணும் ஒரே ராசி ஆயினும் பெண் ராசிக்கு ஆண் ராசி 6க்கு மேல் வர வேண்டும். 6 8 பொருத்தம் கிடையாது. சஷ்டாஷ்டம தோஷம் இல்லை. எது எதுக்குன்னா பெண் ராசிக்கு மேஷத்துக்கு ஆண் ராசி கன்னினா சஷ்டாஷ்டம தோஷம் இல்லைங்க. அதே மாதிரி மிதுனத்துக்கு பெண் ராசிக்கு மிதுனத்துக்கு விருச்சிகம் ஆண் ராசினா சஷ்டாஷ்டம தோஷம் இல்லை. சிம்மத்துக்கு பெண் ராசி சிம்மம், ஆண் ராசி மகரம், இதுக்கும் சஷ்டாஷ்டம தோஷம் இல்லை. பெண் ராசி துலாம், ஆண் ராசி மீனம், இதுக்கும் சஷ்டாஷ்டம தோஷம் இல்லை. பெண் ராசி தனுசு, ஆண் ராசி ரிஷபம், இதுக்கும் சஷ்டாஷ்டம தோஷம் இல்லை. பெண் ராசி கும்பம், ஆண் ராசி கடகம், இதுக்கும் சஷ்டாஷ்டம தோஷம் இல்லை. பெண் ராசிக்கு ஆண் ராசி 3 4 ராசிகளாகனா மத்தியமங்க.
அடுத்து ஏழாவது பொருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பொருத்தம். இது எதுக்குன்னா சம்பந்திகள் நட்பு நாட்டமாக இருக்க வேண்டும், சமமாக இருக்க வேண்டும், பகையாக இருக்கக்கூடாது. ராசி பொருத்தம் இதுக்கு தான். இப்போ ராசிகள் அதுக்கான அதிபதி கோள் நட்பு சமம் பகை அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. ராசிகளில் வந்து மேஷம் விருச்சிகம். அது மேஷம் விருச்சிகத்துக்கு அதிபதி கோள் வந்து செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து நட்புக்கோள் வந்து சூரியன் சந்திரன் குரு. சமக்கோள் வந்து சனி சுக்கிரன். பகைக்கோள் வந்து புதன் ராகு கேது. ராசிகளில் வந்து ரிஷபம் துலாம், இதுக்கு அதிபதி கோள் வந்து சுக்கிரன். இதுக்கு நட்புக்கோள் வந்து புதன் சனி ராகு கேது. சமமான கோள் வந்து சுக்கிரனுக்கு செவ்வாய் குரு. பகைக்கோள் வந்து சூரியன் சந்திரன். அடுத்து ராசிகள் மிதுனம் கன்னி, இதனோட அதிபதி வந்து புதன். நட்புக்கோள் வந்து புதனுக்கு சூரியன் சுக்கிரன். சமக்கோள் வந்து செவ்வாய் குரு சனி ராகு கேது. பகைக்கோள் சந்திரன். ராசிகளில் வந்து கடகத்துக்கு அதிபதி வந்து சந்திரன். நட்புக்கோள் வந்து சூரியன் புதன். சமக்கோள் வந்து செவ்வாய் குரு சுக்கிரன் சனி. பகைக்கோள் ராகு கேது. ராசிகள் வந்து சிம்ம ராசி, அதுக்கு அதிபதி கோள் வந்து சூரியன். நட்புக்கோள் வந்து சூரியனுக்கு சந்திரன் செவ்வாய் குரு. சமக்கோள் வந்து புதன். பகைக்கோள் வந்து சுக்கிரன் சனி ராகு கேது. ராசிகளில் தனுசு மீனத்துக்கு அதிபதி வந்து குரு. அதுக்கு குருவுக்கு வந்து நட்புக்கோள் வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய். சமக்கோள் வந்து சனி ராகு கேது. பகைக்கோள் வந்து புதன் சுக்கிரன். ராசிகளுக்கு வந்து மகரம் கும்பம், அதுக்கு அதிபதி வந்து சனி. அதுக்கு இந்த சனிக்கு வந்து நட்புக்கோள் புதன் சுக்கிரன் ராகு கேது. சமக்கோள் வந்து குரு. பகைக்கோள் வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய். ராசிகள் வந்து டேஷுங்க. அதிபதி கோள் வந்து ராகு கேது. அதாவது ராகு கேதுக்கு வந்து வீடுகள் இல்லை. அதுக்கு நட்புக்கோள் வந்து சுக்கிரன் சனி. சமக்கோள் வந்து புதன் குரு. பகைக்கோள் வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய். இதுதான் உங்களுக்கு வந்து ராசி அதிபதி பொருத்தம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எட்டாவது இது வந்து வசிய பொருத்தம். வசிய பொருத்தம்னா ஒருவருக்கொருவர் வசியமாக இருத்தல், அதாவது ஒரு நேசமாக இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ராசிகள் வசிய ராசிகள். ராசி வந்து மேச ராசி, அதுக்கு வந்து வசிய ராசி வந்து சிம்மம் விருச்சிகம். ரிஷப ராசிக்கு வந்து வசிய ராசிகள் கடகம் துலாம். மிதுன ராசிக்கு வசிய ராசி கன்னி. கடக ராசிக்கு வசிய ராசிகள் விருச்சிகம் தனுசு.
சிம்ம ராசிக்கு வசிய ராசிகள் துலாம், மீனம். கன்னி ராசிக்கு வசிய ராசிகள் ரிஷபம், மீனம். துலாம் ராசிக்கு வசிய ராசி மகரம். விருச்சிக ராசிக்கு வசிய ராசி கடகம், கன்னி. தனுசு ராசிக்கு வசிய ராசி மீனம். மகர ராசிக்கு வசிய ராசி மேஷம், கும்பம். கும்ப ராசிக்கு வசிய ராசி மீனம். மீனத்துக்கு வசிய ராசி மகரம். பெண் ராசிக்கு ஆண் ராசி வசியமானால் உத்தமம். ஆண் ராசிக்கு பெண் ராசி வசியமானால் மத்தியமம். வசியம் இல்லாவிட்டால் பொருந்தாது. இது வசிய பொருத்தங்க. அடுத்தது ஒன்பதாவது பொருத்தம் என்னென்னா ரச்சு பொருத்தம், தீர்க்க சுமங்கலியாக இருத்தல். இதில் வந்து ரஜ்ஜு வந்து 6-7 வகைகள் இருக்குங்க. சீரக ரச்சு, அதுக்கு என்னென்ன நட்சத்திரம் வரும்னா நோட் பண்ணிக்கங்க. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், அதாவது சீரக ரச்சு. ஏறுகண்ட ரஜ்ஜு, அதாவது கழுத்து பகுதிக்கு வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்கள். அப்புறம் இறங்கு கண்ட ரஜ்ஜு, அது வந்து அதே கழுத்துக்கு என்ன நட்சத்திரம் வரும்னா திருவாதிரை, சாதி, சதயம். அப்புறம் ஏறு உதர, அதாவது வயிறு, இந்த ரஜ்ஜு வந்து என்னென்ன நட்சத்திரம் வரும்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இறக்கு உத்தர ரஜ்ஜு, அதாவது வயிறுக்கு என்ன நட்சத்திரம்னா புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. அப்புறம் ஏறு தொடை ரச்சு, இதுக்கு என்ன நட்சத்திரம் வரும்னா பரணி, பூரம், பூராடம். அப்புறம் இறங்கு தொடை ரச்சு, அதுக்கு வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி. அப்புறம் ஏறு பாத ரச்சு, இதுக்கு வந்து அஸ்வனி, மகம், மூலம். இறங்கு பாத ரச்சு, அதுக்கு ஆயிலியம், கேட்டை, ரேவதி. ஆண் பெண் இவர்களுக்கு வேறு வேறு ரஜ்ஜாகிலும் ஒரே ரஜ்ஜாகிலும் ரஜ்ஜு விஷயத்திலும் ஒருவருக்கு ஏறுமுகமாகவோ மற்றவருக்கு இறங்கு முகமாயும் இருப்பின் உத்தமம். ஒரே ரஜ்ஜு விஷயத்தில் இருவருக்கும் ஏறுமுகமோ இருவருக்கும் இறங்கு முகமோ ஆனால் ரச்சு பொருத்தம் இல்லை. இதுதான் வந்து பாயிண்ட்டு. ரச்சு பொருத்தம் முடிஞ்சதுக்கு அடுத்தது வந்து வேதை பொருத்தம். வேதை இல்லாத நட்சத்திரத்தை எடுக்க வேண்டும். அஸ்வனிக்கு வந்து பகை வந்து கேட்டை நட்சத்திரம், பரணிக்கு வந்து அனுஷ நட்சத்திரம், கிருத்திக்கு வந்து விசாக நட்சத்திரம். இதெல்லாம் வந்து வேதைங்க. ரோகிணிக்கு சாதி நட்சத்திரம், திருவாதிரைக்கு திருவோண நட்சத்திரம், புனர்பூசத்துக்கு உத்திராட நட்சத்திரம், பூசத்துக்கு பூராட நட்சத்திரம், ஆயிலத்துக்கு மூல நட்சத்திரம், மகத்துக்கு ரேவதி நட்சத்திரம், பூரத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்தரத்துக்கு பூரட்டாதி நட்சத்திரம், அஸ்தத்துக்கு சதயம் நட்சத்திரம், மிருகசீரிசத்துக்கு சித்திரை அவிட்டம் ஆகியவை ஒன்று கொண்டு வேதைகள். வேதைகள் உண்டானால் பொருத்தம் இல்லை.
இது ஒரு பேப்பரை நோட் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து வந்து 11வது பாயிண்ட் வந்து நாடி பொருத்தம். நாடியில் வகையில் பார்த்தீங்கன்னா 3 நாடி இருக்குங்க. வாத நாடி, பித்த நாடி, சிலோத்தம நாடி. ஒரே நாடியாக இருக்கக்கூடாதுங்க, வேறு வேறு நாடியாக இருப்பது தான் நல்லது. இப்போ வாத நாடிக்கு என்ன நட்சத்திரங்கள், பித்த நாடிக்கு என்ன நட்சத்திரங்கள், சிலோத்தம நாடிக்கு என்ன நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சால் தான் நீங்கள் எந்த நாடிங்கிறத தெரிய முடியும். இப்போ வாத நாடிக்கு வருவோம். அஸ்வனி, திருவாதிரை, புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், கேட்டை, மூலம், சதயம், புரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள்லாம் வாத நாடி. பித்த நாடிக்கு என்னென்ன நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா பரணி, மிருகசீரிசம், பூசம், பூரம், சித்திரை, அனுசம், பூராடம், அவிட்டம், உத்திரட்டாதி. இதெல்லாம் வந்து பித்த நாடி நட்சத்திரங்கள். சிலோத்தம நாடி நட்சத்திரங்கள் எடுத்துட்டிங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, ஆயில்யம், மகம், சுவாதி, விசாகம், உத்திராடம், திருவோணம், ரேவதி. இவ்வளோதாங்க இந்த நாடி. நாடியில் வந்து ஒரே நாடியாக இருக்கக்கூடாது, வேறு வேறு நாடியாக இருப்பது நல்லது. வாத நாடிக்கு பித்த நாடி இருக்கலாம், பித்த நாடிக்கு வந்து சிலோத்தம நாடி இருக்கலாம். இப்படி மாறி மாறி இருக்கணும், ஒரே நாடியாக இருக்கக்கூடாது. இதுதான் நாடியோட விளக்கம். இந்த பின்வரும் நட்சத்திரங்களுக்குள் ஆண் பெண் 20 நட்சத்திரங்களும் அமையுமானால் இரண்டும் ஒரே நாடியானாலும் தோஷம் இல்லை. இது விதிவிலக்குங்க. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், ரேவதி. இந்த 10 நட்சத்திரங்களும் 20 நட்சத்திரங்களும் ஆண் பெண் 20 நட்சத்திரங்களும் அமையுமானால் இரண்டும் ஒரே நாடியானாலும் தோஷமில்லை. இந்த 10க்கு வந்து விதிவிலக்கு. இன்னொரு தடவை சொல்கிறேங்க. கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், ரேவதி. இந்த 10 இதுக்கு. இனி வந்து தசா சந்தி திருமண பொருத்தத்தில் கண்டிப்பாக பார்க்கணுங்க. ஆண் பெண் இருவரது ஜாதகத்திலும் ஒரு வருட இடைவெளிக்குள் ஒரு தசை முடிந்து அடுத்த தசை துவங்கக்கூடாது. இது திருமணம் முதல் 30 ஆண்டு காலத்துக்குள் பார்க்க வேண்டும். ஒரு வருடத்துக்கு இடையே வெளிக்குள் இருவருக்கும் தசை முடியாமல் இருந்து ஒரே தசை நடைபெறுமானால் அதற்கு ஏகதசை என்று பெயர். தசா சந்தி ஏகதசை இரண்டிலும் இருவரது தசாநாதனும் 6, 8, 12 அல்லது அதன் அதிபதியாகவோ இல்லாமல் இருந்தால் தோஷம் செய்யாது. இந்த பொருத்தங்களில் தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜு இவ்வைந்தும் முக்கியமானவை. இந்த பொருத்தத்தில் மெயினாக பார்த்துட்டிங்கன்னா தின பொருத்தம், கன பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இந்த 5 ரொம்ப முக்கியமானதுங்க. அப்புறம் ஆண் பெண் இருவரது ராசி அதிபதி ஒருவரே ஆனாலும் அல்லது அவர்கள் நட்பாக இருந்தாலும் சமசப்தத்தில் இருந்தாலும் ரஜ்ஜு வேதை கண ராசி பொருத்தங்கள் இல்லாவிட்டாலும் திருமணம் செய்யலாம். இது விதிவிலக்கு. மிருகசீரிசம், மகம், சுவாதி, அனுசம் இந்நான்கு பெண் நட்சத்திரமும் அல்லது ஆண் நட்சத்திரமாக இருந்தாலும் பொருத்தம் பாராமல் திருமணம் செய்யலாம். இது விதிவிலக்கு. அதாவது மிருகசீரிசம், மகம், சுவாதி, அனுசம் இந்த 4 வந்து பெண் நட்சத்திரமும் அல்லது ஆண் நட்சத்திரமாக இருந்தாலும் பொருத்தம் பார்க்காமையே திருமணம் செய்யலாங்க. இவ்வளவுதான் நட்சத்திரத்தை வச்சு பொருத்தம் என்னங்கிறத பற்றி விளக்கங்க. இது வந்து நான் பகுதி 1ன்னு போட்டிருக்கேன். நான் பகுதி 2ஆக ரெண்டு பகுதியாக கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் ஒரே இதுலேயே முடிச்சிட்டேன். இனி மறுபடியும் ஒருக்கா இது பண்ண வேண்டாங்க. அதனால் பகுதி 1ங்கிறது இல்லை. திருமண பொருத்தத்துக்கு 11 பொருத்தம் நாடி பொருத்தம் வரைக்கும். இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குங்கிற நினைக்கிறேன். இதை நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை கேட்டு நோட் பண்ணிக்கங்க. என்னென்ன நட்சத்திரங்கள் எது எதுங்கிறதெல்லாம் நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் வச்சு நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நிறைய வந்து திருமணத்துக்கு தான் நிறைய வருது. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் நட்சத்திரத்தை பற்றி பொருத்தம் எப்படிங்கிறத பற்றி நான் இந்த விளக்கம் சொல்லிட்டேன். இனி நாடி முறையில் வந்து திருமண பொருத்தம் எப்படி அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் நான் கொடுக்குறேங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது ஒரு அடிப்படை. இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.